நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 15/7/2024, அதாவது ஜூலை மாதம் 15ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை 5 நிமிடங்கள் ஆகிறது. நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் 5 நிமிடங்கள் மட்டும்தான். இந்த நேரத்தில் இந்த காணொலியை நான் பதிவு செய்து கொண்டிருப்பதற்கான நோக்கம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, 15/7/2024 ஆகிய இன்று முதல் தென்மேற்கு பருவக்காற்றின் உக்கிரத்தன்மையானது மென்மேலும் தீவிரமடைவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. கடந்த காணொளிகளிலேயே நம்ம என்ன பார்த்துருந்தோம்னாக்கா, 14/7/2024 ஆகிய நேற்று முதல் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையானது, தென்மேற்கு பருவமழையின் தீவிரத்தன்மையானது அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்திருந்தோம். அதுதான் நிகழ்ந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மட்டுமல்லாது கேரள மாநில வடக்கு பகுதிகளிலும் உக்கிரமடைய இருக்கிறது தென்மேற்கு பருவமழை என்று சொன்னால் அது மிகையாகாது. இதோட இம்பேக்ட் நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் இருக்கும் என்பது உறுதித்தன்மையான ஒரு விஷயம்தான். அவலாஞ்சியாக இருக்கட்டும், அப்பர் பவானியாக இருக்கட்டும், கூடலூராக இருக்கட்டும், பந்தலூராக இருக்கட்டும், தேவாலா சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் மிக கனத்த மழைக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாது கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். கோவை மாவட்டத்தில் சில இடங்களில் மழை அளவுகளும் நண்பர்களின் வாயிலாக என்னிடம் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கூட சில நண்பர்கள் பகிர்ந்திருக்கீங்க மழை அளவுகளை. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுனாக்கா, மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை அதிகரித்திருப்பதை அது உறுதிப்படுத்துது. இந்த அதிகரிப்பு என்பது மேலும் உக்கிரமடையும் அப்படிங்கிறத தான் நான் இங்கே பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். வால்பாறையில் மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கடந்த காணொலியினுடைய கமெண்ட் செக்ஷனில் நண்பர் ஒருவர் கேட்டிருந்தார். ஸோ வால்பாறையில் எப்படி இருக்குன்னா தீவிரமடையும். கிட்டத்தட்ட 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். அதனுடைய தீவிரத்தன்மையை பொறுத்து அதற்கும் அதிகமான அளவு மழை, 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கூட சிங்கோனா சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சோலையாறு அணை, பரம்பிக்குளம் அணை மற்றும் வால்பாறை PAP பகுதிகள், சின்னக்கல்லாறு, சின்கோனா சுற்று வட்டார பகுதிகள், லோவர் நிராறு, அதுக்கப்புறம் அப்பர் நிராறு அணை. ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கனத்த மழையெல்லாம் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது, இல்லை என்று கிடையாது. அதே போல் நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகள், அப்புறம் முல்லை பெரியார் அணையில் மழை பதிவாகுமானால் மழை பதிவாகும், அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. கேரள மாநில மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சில இடங்களில் கனமழைக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. தமிழகத்தில் நீலகிரி மாவட்ட பகுதிகள் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை, வால்பாறை சுற்று வட்டார பகுதிகளும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளிலும் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். இந்த தீவிரத்தன்மை மிக்க நிலையானது அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் தொடர இருப்பதன் காரணமாக இந்த வாரம் முழுவதுமே பார்த்திங்கனாக்கா தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மையானது அதிகரித்து தான் இருக்க போகிறது. அது மட்டும் அல்லாது அடுத்து ஒரு 48 மணி நேரத்தில் இந்த மேற்கு திசை காற்றினுடைய தீவிரம் அதிக அளவில் அதிகரித்திருப்பதன் காரணமாக அவ்வப்பொழுது உட்பகுதிகளில் கூட வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு பாசிங் க்ளவுட்ஸ், பாசிங் ஷவர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான நிலையெல்லாம் இருக்கும். திடீர்னு வானம் அப்படியே இருட்டிக்கும், காற்றின் வேகம் அதிகரிக்கும், சில நிமிட மழை வந்து பதிவாகும். ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 நிமிட மழை, 20 நிமிட மழை கூட பதிவாகலாம். ஸோ அதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்கான வாய்ப்புகள் தொடர்பாகலாம் நம்ம வந்து விவாதிக்கலாம் அடுத்தடுத்த காணொலிகளில். பட் மெயினாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மேற்கு மாவட்ட பகுதிகள் அதிக பலனை அடைவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக பிரகாசமாக இருக்கிறது. இது வந்து நடக்கணும். இது வந்து தென்மேற்கு பருவமழை காலகட்டம். இந்த காலகட்டத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிக அளவில் மழை பதிவானால்தான் நம்முடைய அணைகளுக்கான நீர்வரத்து உயரும். ஸோ இதை தான் நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த காலகட்டத்தில் எது நடக்க வேண்டுமோ அது நடக்க வேண்டும். அதற்கான சூழல்கள், அதற்கான அமைப்புகள் அரங்கேற தொடங்கிவிட்டன. இந்த விஷயங்களை நம்ம வந்து முழு மனதோடு வரவேற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்திற்கு முன்பாக மீஞ்சூர் அருகில் மழை மேகங்களை என்னால் பார்க்க முடிந்தது. அதே போல் கும்மிடிப்பூண்டி அருகில் அந்த புலிக்கேட்டேரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. ஸோ சென்னைக்கு இதுலேயும் ஒரு எஜ்ஜு ஒன்று இருக்குது. ஸோ தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் கூட அந்த காற்று வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஆந்திரா கிட்ட நம்மளுடைய பார்டர் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த புலிக்கேட்டேரியை ஒட்டின இடங்களில் லைட்டாக அப்படி வெளியே வந்திருக்கும். ஸோ அதுதான் ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ்னு சொல்லுவோம். அந்த காற்று வந்து மேற்கு திசை காற்று ஒரு இடத்துல பெண்ட் ஆகும். ஸோ அந்த பெண்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் சில நேரங்களில் சென்னை மாநகருக்கும் பாசிபிலிட்டி இருக்கும், மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில், அடுத்து வரக்கூடிய வாரத்தில். ஸோ இப்படி தான் இருக்க போகுது அடுத்து வரக்கூடிய வாரம் என்பது. அவ்வப்பொழுது டெல்டா பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். பட் ரொம்ப மேசிவாக இருக்குமா அப்படின்லாம் கேட்டிங்கனாக்கா அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு தான். ஓரிரு இடங்களில் மேசிவாக இருக்கலாம், ஒரு பரவலான மேசிவான மழைக்கெலாம் வாய்ப்பு கிடையாது உட்பகுதிகளை பொறுத்தவரையில். ஆனால் மழையே பதிவாகாதுன்னு கிடையாது. வானம் இருட்டிக்கிட்டு ஒரு மாதிரியாக இருக்கும். நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, இன்றைக்கே சில இடங்களில் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இந்த சாயந்தர நேரத்தில் வானம் வந்து இந்த இருட்டி கொண்டே இருந்திருக்கும் கடலோர பகுதிகளில் குறிப்பாக. ஆனால் பெரிய அளவில் மழை வந்து பதிவாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் இந்த ஷவர் இருக்குது இல்லையா, அதுவே நிச்சயமாக இருக்கும். ஏன்னா மேலும் தீவிரமடைய இருக்குது இல்லையா காற்று. ஸோ அதனால் நான் அதை சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் மறக்காமல் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நான் பார்க்கும்பொழுது நான் நிச்சயமாக ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து அடுத்த காணொலியை நான் பதிவு பண்ணும்போது உங்களுடைய கமெண்ட்டுக்கான பதிலையும் நான் வந்து வழங்குறேன்.
ஸோ அவ்வளோதான். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்முடைய TAMILNADU WEATHER YouTube பக்கத்துக்கும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.